வணக்கம் அண்மை அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு யக்ஷாதிபதி என்று சொல்லக்கூடிய யக்ஷலோகத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய குபேரருடைய மந்திர எந்திர வழிபாட்டு முறையை தான் நாம் அந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் குறிப்பிடக்கூடிய வேத மந்திரத்தை கொண்டு இந்த குபேரரை நாம் வழிபாடு செய்வதன் மூலியமாக செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதிக்கே கடன் கொடுத்த நிதியளித்த குபேரனுடைய இந்த மந்திர எந்திர தந்திர வழிபாடு முறையை நாம் மனமுவந்து சரியாக செய்தோமானால் வற்றாத செல்வத்துடன் எப்பொழுதும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். செல்வம் என்பது வெறும் தனம் என்று சொல்லக்கூடிய பணத்தை மட்டுமே குறிக்கக்கூடியது கிடையாது. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம். ஆகவே அனைத்து செல்வங்களையும் 16 வகை செல்வங்களையும் ஒருங்கே பெற்று சுகபோக வாழ்வை வாழ்வதற்கு இந்த குபேரருடைய மந்திரமும் எந்திரமும் நமக்கு பயன்பெறும். அதை எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்தழித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெற முடியும். அதாவது அழகாபுரியில் அழகிய அத்தானி மண்டபத்தில் தாமரை மலர் மீது மீனாசனம் கொண்ட ஒரு மெத்தையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை தரக்கூடியவர் தான் இந்த யக்ஷரிகளின் தலைவனாக விளங்கக்கூடிய குபேரன். ராவணன், விபீஷணன், கும்பகர்ணன் அவர்களுக்கு அண்ணனாகவும் விளங்கக்கூடியவர். ஆகவே எல்லா வளங்களையும் குறைவில்லாமல் தருகின்ற குபேரன் வடதிசைக்கு அதிபதி, சிவபெருமானின் பூரண அருளை பெற்றவர். ஆகவே இவரை நாம் தினந்தோறும் காலையில் எழுந்து மலசல உபாதைகளை கழித்துவிட்டு தினமும் அவருக்குண்டான மந்திரத்தை ஒரு 108 முறை கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து நாம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 108லிருந்து 1008 உரு ஏற்றலாம். அது உங்களுடைய வாய்ப்பை பொறுத்து. மந்திரத்தை முதலில் பார்ப்போம். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தன தான்மாதிபதவே தனதான்ய சும்ருதி மே தேஹி தாபய ஸ்வாஹா.
என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் கிழக்கு முகமாக அமர்ந்து தொடர்ந்து ஒரு 108 மந்திரத்திலிருந்து 1008 மந்திர முறை உங்களால் இயன்ற அளவு தொடர்ந்து 48 நாட்கள் 1,00,000 முறைக்கு மேல் இந்த எந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால், சித்தி அடைந்தால் குபேரனுடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலியமாக வற்றாத செல்வத்தை நாம் பெற்று வாழ முடியும். அதே நேரத்தில் இவருக்குண்டான எந்திரம் ஒன்று இருக்கிறது. இந்த எந்திரம் நான் கொடுக்கக்கூடிய இதே முறையில் ஒரு செப்பு எந்திரத்திலோ அல்லது வெள்ளியிலோ பஞ்சலோகத்திலோ ஏதாவது ஒரு எந்திரத்தில் இந்த அச்சரங்களை பிழையில்லாமல் எழுதி கொள்ளுங்கள். அதாவது 27 20 25 எந்த இடமாக வலம் கூட்டினாலும், வலமாக இருந்து இடமாக கூட்டினாலும், மேலிருந்து கீழாக கூட்டினாலும், எப்படி கூட்டினாலும் 72 என்ற இலக்கு வரும். அதனுடைய கூட்டுத்தொகை 9. 9 என்பதுதான் எண்களில் மிகப்பெரிய எண், அதற்கடுத்த எண் கிடையாது. ஆகவே ஒரு ஒப்பற்ற ஒரு எழுத்து தான் இந்த எண்ணியல் எந்திரம். இது குபேரருடைய பரிபூர்ண அருளை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆகவே இந்த குபேர எந்திரத்தை ஒரு சின்ன செப்பு தகட்டில் 2க்கு 2 அல்லது வெள்ளி தகட்டிலோ எழுதி கொள்ளுங்கள். எழுதி இந்த சக்கரத்தை முதலில் விநாயக பெருமானை முறைப்படி நீங்கள் பூஜை செய்து பிறகு இந்த எந்திரத்தை வைத்து இதற்குண்டான மந்திரத்தை நாம் ஏற்கனவே கூறிய மந்திரத்தையும் கூறலாம். அதே நேரத்தில் யசுர் வேதத்தில் குறிப்பிடக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தையும் கூறி வழிபாடு செய்யலாம். அதாவது ராஜாதி ராஜாய பிரக்ஷாய ஷாஹிரே நமோவயம் லட்சரவனாய குர்மகே ஷமே காமாந்த் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவனோ ததாது குபேராய வைஸ்ரவனாய மகாராஜாய நம என்ற இந்த யஜுர்வேதத்தில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை, குபேர மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் 1008 முறையோ அல்லது 108 முறையோ உங்களால் இயன்றவரை தொடர்ந்து 1,00,000 முறை ஏற்றி சித்தி செய்யுங்கள். அப்படி செய்தீர்களானால் பூரண அருள், அதாவது குபேரனுடைய பூரண அருளை நாம் பெற முடியும். அவருடைய அருள் இருந்தால் சகல செல்வங்களும் பெற்று நாம் வாழ முடியும். ஏனெனில் திருவேங்கடவனுடைய திருமணத்திற்கு நிதியை அளித்த பெரும் கொடையை உடையக்கூடியவரே இந்த குபேரன். பதுமநிதி, சங்கநிதி என்று சொல்லக்கூடிய இந்த நிதிகளின்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர். ஆகவே தான் இவரை லக்ஷ்மி குபேரர் என்று அழைக்கிறோம். ஏனெனில் செல்வங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவள் லக்ஷ்மி, பாற்கடலிலிருந்து தோன்றியவள். ஆகவே இந்த குபேரரை நாம் மனமுவந்து தினமும் மன சுத்தியோடு வழிபாடு செய்ய வேண்டும். இவருக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து செய்வதுதான் சிறப்பு. எந்த நாட்களிலும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அது அமாவாசை, பௌர்ணமி இவைகளெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த நாட்களிலையும் காலையில் எழுந்து நீங்கள் மலச்சல உபாதைகளை கழித்துவிட்டு தொடர்ந்து இவருக்குண்டான மந்திரத்தை தினந்தோறும் உச்சரித்து வாருங்கள். அதே நேரத்தில் முல்லை மலர்களையோ அல்லது செந்தாமரை மலர்களையோ தாமரை மலர்களை இவருக்கு அர்ச்சித்து இந்த மந்திரங்களை நீங்கள் கூறி வரலாம். ஆகவே நீங்கள் இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் பயன்படுத்தி தொடர்ந்து செய்து வாருங்கள். எப்பொழுதுமே ஒரு மந்திரத்தை நாம் உடனே சொன்னதுமே அது நமக்கு பலன் கொடுத்து விடாது. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அந்த பூஜையை மனமும் வந்து தொடர்ந்து ஒரு 6 மாத காலங்கள், ஒரு வருட காலங்கள் கூட தொடர்ந்து செய்யுங்கள். அதற்கடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற பயன்களை நீங்கள் அந்த மந்திரங்கள் மூலியமாகவும் அந்த மந்திரங்களுக்குரிய தேவதைகள் மூலியமாகவும் நீங்கள் மிகப்பெரிய அருளையும் பொருளையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். ஆகவே அருளில்லாருக்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஆகவே அருள் இருந்தால் சொர்க்கத்தில் நமக்கு நல்ல இடம் உண்டு. அதே நேரத்தில் இந்த இகபர சுகத்தை பெற்று வாழ்வதற்கு இந்த இகலோகத்தில் நமக்கு தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய இந்த செல்வங்கள் இருந்தால்தான் நாம் நன்றாக வாழ முடியும். ஆகவே இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் நீங்கள் தொடர்ந்து சித்தி செய்து குபேரனுடைய அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.